வரும்முன் காப்பவன்தான் அறிவாளி,
அதை வந்த பின்னே பார்ப்பவன் தான்
ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம்.
என்னும் மானிடரின் மனதினிலே மறைக்க உன்னால் வேண்டும்.
வாழ்க்கை என்னும் ஓடம்.
துடுப்புகள் இல்லா படகு அலைகள் அணைக்கின்ற திசையெல்லாம் போகும்.
ஆ வீட்டுக்கு வரியா?
துடுப்புகள் இல்லா படகு அலைகள் அணைக்கின்ற திசையெல்லாம் போகும். தீயவர் வாழும் நெஞ்சம் அந்த படகின் நிலை போல ஆடும். அந்த படகின் நிலை போல ஆடும். வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறைக்க உன்னால்
வாழ்க்கை என்னும் ஓடம்.
என்ன தாத்தா?
நாரதா, ஆட்டம் பாட்டத்தோடு வருகின்றாய். இங்க ஒரு பெண்ணிடத்துல மாட்டி முடிக்கிறேன்.
தாத்தா ஏன் தாத்தா இந்த கஷ்ட காலத்துல பெண்ணோடு மாட்டுகிறேன்?
ஏன்
தங்களுக்கு தான் கடையில ஒருத்தி இருக்கிறா, ரெண்டாவது இடையில ஒருத்தி இருக்கிறா, மூணாவது ஒண்ணு மாட்டினா அப்படி முடிக்கிறீங்க தெரியலையே.
மாட்டிக்கிட்டு முடிக்கிறதா? நாரதா, விந்தையிலும் விந்தையாக இருக்கின்றது உன்னுடைய வார்த்தை.
நீதானே சொன்ன. சரி, என்ன ஆயிடுச்சு தங்களுக்கு?
நாரதா, பூலாக வந்தவுடனே என்னுடைய பாதத்தை ஒரு பெண்ணானவள் பணிந்தால் பார்ப்பதற்கு மஞ்சள் குங்குமத்தோடு இருந்தால் தீர்த்த சுமங்கலி பவ என்று வாழ்த்திவிட்டேன்.
ஓ சரி, பிறகு என்ன? சரி,
அவளுடைய கணவனோ இறந்து போன பிணமாக இருக்கின்றான். உயிரை கொடு என்கின்றான்.
நமோ நாராயணா, அவள் கணவனுக்கு உயிர் இல்லையா? தாத்தா அவள் என்ன கேட்கிறார்? கணவன் உயிர்தானே கேட்கிறார்.
அடப்பாவி, இது மாங்கா தேங்காவா கொடுக்கறதுக்கு உயிர்.
ஏன் தாத்தா?
நாரதா, ஈ எறும்பு எண்ணாயிரம் ஜீவராசிகளுக்கும் படியளக்கத்தான் எனக்கு தெரியும். உயிரை என்னால் கொடுக்க முடியாது.
ஈ எறும்பு என்னாலும் ஜீவராசிக்கு படையளப்பான்.
ஆமா,
ஆனால் இந்த பிணத்துக்கு உயிர் இருக்கலாமா?
முடியாது.
இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே. அவ வாருங்கள், பூலோகத்திலே ஒரு வில்வ மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் பெருமை என்ன தெரியுமா?
சொன்னால் தெரிந்து கொள்வார்கள்.
ஒரு கிளையிலே மூன்று இலை உண்டா. அந்த மூன்று இலையிலும் மும்மூர்த்தி இருக்கிறார்களா. எவன் ஒருவன் வில்வ தலையெடுத்து ஓம் நமச்சிவாயம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கிறானோ அவன் வாழ்நாள் முழுவதும் சிறந்தோங்கி வாழ்வன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். தங்களுக்கு உகந்த மரம் வில்வ மரமே. அந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருங்க, போங்க.
சீக்கிரம் சரி செய்கிறோம்.
சுவாமி, உங்களை விளையாட வளர்த்துக்கு வேற ஆளே கிடைக்கலையா? ஏன் சாமியா வாழ்க்கை வந்து இப்படி விளையாடுறீங்க?
பத்மாவதி, நானா விளையாடினேன். ஏதோ அதிகாலை எழுந்து என் நாவு தடுமாறி உன்னை தீர்க்க சமங்கல்யவா என்றுதான் உரைத்தேன். நான் சொன்னதும் போதும், நான் பட்டதும் போதும். நான் நடந்து நடந்து என் கால்களையே சோர்ந்து விட்டது. பெண்ணாக பிறந்தவள் பாவம் காலம் முழுவதும் அழுதும் கண்ணீர் வற்றிவிட்டது. பத்மாவதி, நாம் இருவருமே ஒன்றை மறந்திருக்கிறோம். பார்த்தனையா?
என்ன
ஒரு பொருளை எங்கு தொலைத்தோம் அங்குதானே அதை தேட வேண்டும்.
புரியலையே.
புரியவில்லையா? உன் கணவன் உயிரெடுத்தவன் யாரு?
யாரு?
அந்த யமன் தானே. அந்த யமனை விட்டுவிட்டு அப்பாவி தெய்வங்களை அழைத்து வந்து அவரவரை மரத்தடை உட்கார வைத்து விட்டு முன்பொருட்டு அந்த யமனையும் விடப்போவதில்லை. அங்கிருந்து இங்கு அழைத்து வருகிறேன். வரும்போது உஷார் என்று சொல்லி மறக்கால் பாதத்தை பற்றிக்கொள். பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எத்தனை பேர் எத்தனை முகத்தில் எத்தனை பேர் எத்தனை முகத்தில் எத்தனை பேர் எத்தனை முகத்தில் அடடா என்னை போல் ஒரு உண்டோ?
அதிபதினாபரி நாடு ராஜேந்திர மன்னன் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி. சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை சித்திரகுப்தன் வார்த்தை கேட்டு வெள்ளிக்கிழமையே கவர்ந்து வந்து விட்டேன். அவன் பூலோகத்திலே பாவத்தை செய்தானா கணக்கு புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கை பார்க்கும் நேரத்தில் அவனுடைய ஆயுட்காலமே முடியவில்லை. இது தேவர்களுக்கெல்லாம் தெரிந்தால் சாபத்தை கொடுத்து விடுவார்கள் என்ற பயத்தில் பஞ்சாச்சார பேழைக்குள் அடைத்து வைத்திருக்கிறேன். என்ன இது வீரஜானம் கேட்கிறது?
நமோ நாராயண். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டால்
உருவத்தில் மாறுபட்டார் காஞ்சியில் காமாட்சி.
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டால் காசியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றார் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு நிகர் எவருண்டு. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு
அவருக்கு இணை அவருண்டு.
கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் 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 காலடியை வணங்குங்கள். நமோ நாராயண.
பிரியமானவர்களே, வருக வருக என மனதோறு வாழ்த்து வரவேற்கிறேன். இதுவரை உன் அண்ணன் மகன் ஐம்பத்தோரு பெண்கள் திருமணம் நடந்து கூட இந்த வைவசுகம் பட்டணத்தை வந்தது கிடையாது. சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்களையும் காசுமாமுனிவருக்கு பதிமூணு பெண்களையும் பத்து பெண்கள் யமதர்மனுக்கு இருப்பவள் ஒருவள் தாட்சாயி ஈசனுக்குரியவள். ஐம்பத்தோரு பெண்கள் திருமணம் நடந்து கூட வைவசுகப்பட்டணத்தை அடிய வைத்து வைத்தது கிடையாது. வந்ததற்கு காரணம் என்னவென்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. மாமா அமருங்கள், மாமா அமருங்கள்.
நீ எவனது?